அடச்சே, உனக்கு பற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற என்னமோ சொரண நல்லா தின்னுக்கிட்டு இருக்கிற. அப்புறமா தின்னுக்கலாம் மாமா. அந்த பொம்பளை போனதுக்கப்புறம் கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இருக்காது. நான் எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னமோ உட்காந்துக்கிட்டு அந்த பொம்பளை கேள்வி கேட்க கேள்வி கேட்க தின்னுக்கிட்டே இருக்கிற. என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியலம்மா உனக்கு கொஞ்சம் கூட. அட இருட்டு வரோம். என்ன அருமையாக நல்ல மீன் பொரிஞ்சு நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இதை திங்க கூட வா மாமியாக்காரி அட்டு கட்டி மூக்கு வேட்டு போச்ச. இத்தனை வருஷம் எல்லாரும் இன்னைக்கு வந்துருக்கிறாளா கிறுக்கச்சி. ஒரு சாப்பாடு திங்க விடாளா பாரு. அவளால் இவ என்ன கரிச்சு கொட்டுறான். ஏட்டா அங்கே பாருடா, இல்லை ஒன்று 10 மாதம் பெத்து சுமந்த வயிறுடா இது. ஏண்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? நீங்கள் வாழ வந்துருக்கிறீங்கன்னு பார்த்தா ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வடித்து வடித்து போடுறீங்களே. ஏன்டா இம்மா நேரம் வந்து நிற்கிறேன்? உன் பொண்டாட்டிக்காரி சட்டை உக்காருங்கட்ட தண்ணி மொண்டுட்டு வரான்ட்ட. ஏட்டாவது ஒரு வார்த்தை பேசுகிறாளா? இதெல்லாம் என்னடா இது பொழப்பு? ஐயா ஐயா, மரியாதை கட்ட குடும்பத்தில் புள்ள பொண்ணை எடுத்துட்டு இப்படி நல்ல கார் துப்புற கணக்கில் நிற்கிறேனே. ஐயோ ஏண்டா உனக்கு பிடிக்க மட்டும் நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. பிள்ளைக்கு புள்ள புத்தியை பார்த்து பிள்ளை ஆத்தாக்காரி பீட்டுன கடையில் நான் பூட்டனேன். ஏண்டா உன்னால் நான் இன்னும் என்னடா திங்கிறது? அட கடவுளை கடவுளை, இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாளா உன் பொண்டாட்டி? எப்போ பாரு அப்பா ஆட்டா அப்பா ஆட்டான்னுக்கிட்டு எங்களெல்லாம் மதிக்கலாம். என்னடா அது அர்த்தம்? நீ யாரால வந்த முதல்ல சொல்லுவோம் பொண்டாட்டிக்கிட்ட. என்னம்மா நூறே இருந்தாலும் இந்த மாதிரி அட்டுல நடக்குமாடா இங்கே? சொல்ல சொல்ல கேட்காத வயிறை வச்சு அழுட்டுக்கிட்டு ஓடி விட்டாங்க அவ அப்பா ஆத்தா. இந்த மாதிரி திருட்டுப்பட்ட குடும்பத்தில் பொண்ணு எடுத்து நினச்சி வேதனையாக இருக்கடாமா அவனை. அப்படியே தின்னுட்டாலும் பிள்ளைக்காக பிய்ய வர இது திங்கும். சேர்த்து 4 சாணியும் 4 கூட சாணியும் 10 கூட பன்னி சாணியும் தின்ன வேண்டித்தானே. மூஞ்சி மொகரையும் பாரு. என்ன இவங்க வீட்டிலேருந்து யாரும் வந்தாக்கா நம்ம அப்படியே ஆடணும், அதை செய்யணும் இதை செய்யணுன்ட்டு. என்னமோ வந்தது ஒரு நாளைக்கு இம்சையாக இருக்கேன்னு பார்த்தாக்கா ஒரு நாளைக்கு நல்ல மரியாதை கொடுப்போம் இன்னும் நினச்சா என்ன ஏன் அப்பா ஆத்தாலே அடித்து திரட்டுறால இந்த பொம்பளை. இவகிட்டலாம் வாழவே முடியாதா சாமி. என்ன எதுக்கு தான் தனி கொடுத்தணும்னு வந்தது நான். இங்கே வந்து இன்னும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்கிறா. இதுக்கு வர தோஸ்து வர ஒரு கேடு. அது மொகரைய பாரு, இங்கே நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்து ரசிச்சுக்கிட்டு நிற்கிது மூஞ்சி ஆளும். இதெல்லாம் வேறு என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. 60 வயசுனாலே நாய் குணம் வந்துட மாட்டேங்குது, நாய் குணம். இது பேச்சும் ஆளும். இங்கே பாருங்க, இனிமேலாம் ஒரு நிமிஷம் இங்கே இருக்க முடியாது. எங்கள் அப்பா ஆத்தாளுக்கே ஒரு வாய் சாப்பாடு போட முடியாதுன்னு உங்கள் அம்மாக்காரங்க சொல்கிறாங்க. நான் என்ன அப்படியா பார்க்குறேன்? இவங்க பொண்ணுங்க வந்தால் நான் என்ன மாதிரி நான் கவனிக்கிறேன், இவங்க வந்தால் என்ன கவனிக்கிறேன், இவங்க அண்ணன் தம்பி வந்தால் எப்படி கவனிக்கிறேன்? அந்த மாதிரியா நான் பாரபட்சம் பார்க்குறேன். என்னமோ எங்கள் அப்பாவும் அம்மாவும் அரிதா அரிதா ஒரு வாய் சோறு சாப்பிட்டாங்களா, அதுக்குன்னு இந்த மாதிரி கதை கட்டி அடிக்கிறாங்களா, நல்லா இருக்கா? நானா இனிமேல் உங்கள் கூட வாழ்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. எப்போ பாரு அம்மா அம்மான்னு அம்மா அம்மா தானே பிடிச்சிக்கிட்டு நிற்கிறீங்க நீங்கள். எதுக்கு நான் உங்களுக்கு? நான் கிளம்புறேன். என் பிள்ளைய தூக்கிட்டு எங்கள் அப்பா ஆத்தா ஆல்ரெடி போயிட்டாங்க, நான் கிளம்புறேன். ஏடா எட்டோடா எடுபட்ட செருக்கு எட்டியா? என்னம்மா உன் அப்பா ஆத்தாளுக்கு ஒரு வாரம் தான் அழுது அழுதா நீ சோறு போட்டுட்ட, அதை நான் வந்து உன்னை கெட்டுட்டேன். என்னம்மா கடை பேசுகிற கடை எட்டியா? உன் அப்பா ஆத்தாவை தான் வார வாரம் பார்க்குறியாட்டியே. ஒரு வாரத்துக்கு நான் வந்ததுக்கு எனக்கு ஒரு சொம்பு தண்ணி மட்டும் கொடுக்க துப்பு இல்லை உனக்கு. என்னம்மா வாழ முடியாது போகிறேன்டே போ.
போயா, உன் அப்பா அத்தா வீட்டுக்கு போனால் நல்லா உட்கார வச்சு நல்லா தட்டு தட்டா கறி மீன் நல்லா சமைச்சு போடுவாங்க. அவங்கள வக்கட்டு போய் இங்கே வந்து திங்கிறாங்க. என்னமோ ஒய்யாரமாக பேசுகிறா, ஒய்யாரமா. இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத ஒட்டி. இங்கே பாடுறாமானோ, உனக்கு என் அண்ணன் அவளை கட்டி வைக்கிறான் அருக்காணியை. இவெல்லாம் தேவையில்ல, இவளை துரத்தி விட்றா. இவளை என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு? அதெல்லாம் காலில் வாங்கிட்டு நிற்கிறதுக்கு நான் என்ன முடையாடா? என்ன இந்த பொம்பளை நம்ம எப்போ கிளம்புவோம் தானே இருக்குது. ஐயய்யா ஐயா, இது வர என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்குதே? புட்டா போதும் போனா போதும்னுட்டு நம்மளை இப்படி துரத்தி விட்டு அவங்க அண்ணன் அருக்காணியை கட்டி வச்சு சொத்தெல்லாம் ஆட்டிய பட பார்க்குது பொருக்கு. ஐயோ, இவரை விட்டாலும் நமக்கு வேற வழி கிடையாது. நம்ம இருக்கிற திமிரில் இருந்துக்கிட்டு ஏன் என் புருஷன் எனக்கு தாலி கட்டி வாழ வச்சிருக்கான், இவனை விட்டுட்டு நான் போகணுமே இந்த பொம்பளைக்கு அவசரம். இங்கே இருக்கிறதா தான் ஏதோ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கொண்டுகிட்டு இருக்கிறோம். என்னம்மா என் அப்பா வீட்டுக்கு போனால் என்னத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதோ பாவம் அவங்களுக்கு ஆம்பளை புள்ள இல்லாதால நான் அவங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது கூட இந்த பொம்பளைக்கு பொறுக்காத என்ன இந்த இருத்த பாத்திரால மொகரைய வரும் மொகரைய. இவளுக்கெல்லாம் ரெண்டும் பொண்ணாக போயிருந்தாக்கா அப்போ தெரியும். பெற்றவங்க படுற கொடுமையும் படுற கஷ்டமும் எல்லாம். மூணு நல்லா ஆம்பளை பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு மூணு பொம்பளை பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு என்ன குறை? மூணு ஆம்பளை பிள்ளை நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு வந்து கொட்டுவானுவோம். அதை அள்ளி அள்ளி மூணு பொண்ணையும் கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்துவிட்டு எங்களுக்கு மட்டும் வாழ்க்கைன்னு வரும்போது நாங்கள் சேர்த்து வைக்கக்கூடாது, நல்லது கெட்ட செய்யக்கூடாது, எங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஒன்று செய்யக்கூடாது, எல்லாம் இவங்களுக்கே செய்யணும், இவங்களே வாழணும். என்ன மாதிரி குடும்பத்தில் வந்து மாட்டணும் தெரியல. ஏங்க இனிமேலாம் நான் இங்கே இருக்க மாட்டேங்க. பார்த்துக்குங்க. எப்போ வேறு உங்கள் அக்கா தங்கச்சிகளுக்கே செய்ய சொல்கிறாங்களே. என் அப்பா அத்தா அந்த ஒரு சோறு போடுறதுக்கு என்ன என்ன பையனை என்னை கட்டி கொடுத்த இடத்துல வந்து உட்காந்து சாடக்கூடாத. இதுக்கு என்னமோ இப்படி பேசிக்கிட்டு என்னை வந்து போக வர சொல்கிறாங்க. இனிமேலாம் நான் இங்கே இருக்க மாட்டேங்க, நான் கிளம்புறேன்.
நீ வேற சும்மா இருட்டி கொஞ்ச நேரம். எங்க அம்மாவே ஆத்திரத்துல இருக்கிறாங்க, நீ வேற கடுப்பு ஏத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் இரு, அவங்கள சமாளிச்சு அனுப்பிட்டு அப்புறம் பேசிக்குவோம் நம்ம. எதுக்கிட்டி நீ வேற அவசரப்பட்டு கோவப்படுற? வாரம் வாரம் வர்றது உண்மைதானே? எங்க அம்மாவுக்கு யாரும் சொல்லி கொடுத்தே வந்திருக்கிறாங்க டீ. நீ என்னமோ இதுக்கெல்லாம் கோத்திக்கிட்டுனா உனக்கு தான் பிரச்சனை, பாத்துக்க. சித்த கம்முன்னு இருட்டி.
ஓஹோ, அப்படி போகுது கதை. நான் போறேன்ற அப்போ கூட உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தி நிற்கிறீங்களே. இனிமே இங்கே நிற்க போகிறதில்ல பாருங்க, நான் கிளம்புறேன். இதை கேட்கறதுக்கு நியாயம் சொல்றதுக்கு ஆளே இல்லையா? காதலிச்சு கல்யாணம் பண்ணி தனி கொடுத்தன வந்து நல்லபடியாக குடும்பம் நடத்திட்டு இருக்கிற குடும்பத்தில் என் மாமியாக்காரி இந்த மாதிரி சொல்லி கொடுத்து என்னை வீட்டை விட்டு தெருத்துறாரா இவரு? இதெல்லாம் யாருக்கு அடுக்கும்? கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? ஐயோ அக்கா மானோ கிளம்புறாக்கா. ஐயோ யாக்கா நீ இப்படி பண்றீங்க? ஐயோ ஐயோ கடவுளை, ஏக்கா அவளை போய் இந்த மாதிரி சொல்லி அவளை அனுப்புறிய என்னக்கா நீனு? நம்ம எப்போவோ வந்துவிட்டு போக போகிறோம். அழிக்கணும் புருஷன் பொண்டாட்டி கூட சண்டை ஏற்பட்டு விட்டு நீ வர தேவையில்லாத அவளை ஊட்ட விட்டு தொட்டுறிய, நல்லா வரக்கு. இங்கே பாருமா மனு, நில்லுமா, போகாதம்மா, நான் பேசுகிறேன், நில்லு நில்லு. என்னமோ நாங்கள் உங்களை பார்த்துட்டு போகலாம்ட்டு தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா இவ தெருக்காரங்களாம் சொல்ல போவ ஓ அத்தைக்காரிக்கு கோவம் வந்து பிடிச்சி. என்னம்மா அவங்கள போய் இப்படி நினைக்கிறியா? அவங்க வர வர மாறி உங்களுக்காகவே வாழ்கிறாங்க, உனக்கெல்லாம் சொட்டு சேட்டு வைக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படிலாம் இருக்கிறீங்களே? ஏப்பா மனோ, இங்கே பாரும்மா, சொல்லிட்டு கேளுமா. என்னம்மா நீ இப்படிலாம் பண்ணாதம்மா. ஊட்ட விட்டு கல்யாணம் ஆன பொண்ணு ஊட்ட விட்டு படியை விட்டு இறங்கவே கூடாதும்மா. கோச்சிக்கிட்டு தனியாக போகவே கூடாது. நீ என்னம்மா இப்படி பண்ணுற? இங்கே வாடுறா முரளி, கூப்பிடுறா அவளை.
ஐயே அப்பா, எங்கே நம்ம போனோம்னா கூப்பிடாத விட்டுறாள் உள்ள கிழவி ஓன்னு நினச்சிக்கிட்டேன் நான். நல்ல வேலை சமாதானப்படுத்த சொல்கிறா. பரவாயில்ல, இந்த பொம்பளை தேவலாம். என்னதான் இருந்தாலும் சொல்லி அக்கா மாமியார் அல்ல, அந்த அக்கா மாரி தங்கமான குணம் இந்த பொம்பளைக்கு. நம்ம மாமியார் தான் இது கூட சேர்ந்துக்கிட்டு சுத்துதே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு எல்லாரும் சண்டை சச்சரவுன்னு கிடக்கணும். அப்போ தான் இந்த பொம்பளைக்கு சந்தோஷம். எப்போ எங்கே யார் நல்லா வாழ்ந்தாலும் சரி, அது புள்ளைவளாக இருந்தாலும் விட்டு வைக்கிறதில்ல. மூஞ்சி ஆளையும் பாரு ஆளையும். அட பாட்டம் விட்டுட்டு என்னம்மா இருட்டு வச்சுக்கிட்டு வருஷாங்கம் பண்ணுறா வருஷாங்கம். அவள் என்னமோ எப்போ அவள் கோச்சிக்கிட்டு வீட்டு படியை தாண்டட்டும், அதுக்கப்புறம் தானே தெரியும் இந்த மொட்டை கோணம். என்னம்மா கிளம்புறாம கிளம்பட்டும். போகிறவ அந்த படியை விட்டு தாண்டி போகிறவ அடுத்து இந்த வீட்டுக்குள்ளே திரும்பவே முடியாது. அப்போ இவளுக்கும் என் மவனுக்கும் டைவர்ஸு தான் டைவர்ஸு. டைவர்ஸை பண்ணிவிட்டு நேராக என் அண்ணன் பொண்ணை இட்டுட்டு வந்து தாலி கட்டுடா லூசு பாயலான்னு சொன்னால் கட்ட போகிறான். என்னம்மா பேசுகிறா பேச்சு, இவன் முறுக்கிக்கிட்டு இருந்தா வந்து பின்னாடியே சுட்டுவான்னு நினச்சி விட்டா போலருக்கு. ஏன் பாவம் என் மாவங்காரன்னா என்ன பொண்டு வளா சிண்டு கட்டிக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு நிற்கிறான். இவ பின்னாடி தொங்கிக்கிட்டு காலில் விழுந்துக்கிட்டு ஐயா சாமி வாங்க ஐயா சாமி வாங்கன்னுக்கிட்டு ஆளு மூஞ்சி பாரு. இவ பண்ணுற ராங்கெல்லாம் இவ தான்க்கா அனுபவிக்கணும். சி ஏட்டியா, இவ பண்ணுற ராங்கு கொஞ்சம் நெஞ்ச ராங்கே இல்லட்டி. என்ன சொல்கிறது நான், அப்படிப்பட்ட வேலை பார்க்குறா இவ. எப்போ பாரி அம்மா அவ்வளோ கிட்டே ஏறட்டு. இவ ராங்கெல்லாம் பார்த்துட்டு தானே எல்லாம் ஒடுங்கி போயிட்டாளுவோ. அவளையாவது வந்து ஒரு அட்டு வந்து பார்த்துட்டு போகிறாளோ வராளுவோ. இவளெல்லாம் ஒடுக்கி விட்ட நாய் கணக்குல தானே இவ கிடக்குறா. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் இப்படி ரொம்ப மோசமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க சொல்லிவிட்டேன். என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க? நானும் போனா போது போனா போது பார்த்துட்டு இருக்கிறேன், ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்களே. என்ன நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? டைவர்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் அண்ணன் பொண்ணுக்கு கட்டி வைப்பாங்களாமா அந்த அருக்காணிங்க. அருக்காணி மூஞ்சி மொகரக்கட்டையும் அப்படியே உங்களுக்கு மேக்கப் போட்ட மாரி இருக்குது. அது ஒரு மூஞ்சின்னு அதை ஈத்துட்டு வந்து ஏன் புருஷனுக்கு நான் உயிரோட இருக்கும்போது தாலி கட்டி வைக்க போறீங்களே? இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க. வெளில நான் கிளம்புவேன், எப்போ போவேன் எப்போ பார்த்து ஈத்துட்டு வந்து வைக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் ஒரு அம்மா. ச்சே, சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது எனக்கு. கூசுது வாய் கூசுது. அத்தை இங்கே பாருங்க அத்தை, நீங்களும் தான் இருக்கீங்க. உங்களுக்கும் உங்கள் மருமகளுக்கும் சண்டை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாங்க. நீங்கள் இப்போ என்ன நல்லா சந்தோஷமாக தானே கூடிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நல்லது கிட்டது சொல்லி வைங்களேன். இதெல்லாம் ஒரு புத்தியா உங்களுக்கு? ஐயா ஐயா, இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே பார்க்கல. ஒரு பெத்த மவளையும் ஒரு மவனையுமே சேர்த்து வைக்க முடியல. இதில் வேற இவங்க வந்து என்னைய போக சொல்கிறாங்க. ஓகே, எடுபட்ட சிரிக்கும் அவளை. உங்கள் அப்பா அத்தாக்காரங்க சோட்டுக்கு வழி இல்லாத எங்கே வந்து துண்டு போகிறாங்க. நீ நம்ம கடை வெய்யாரமா பேசுகிற கடை. எப்போ வந்து இந்த வீரம்? என்னம்மா என் மவன் சண்டை போட்டாலும் என் மவன் சண்டை போட்டாலும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து வச்சு உட்கார வச்சுட்டு வந்துடும்டி. உன்ன மிரட்டி நான். என்னம்மா என்ன அவ கூட சேட்டுக்கிறா? என்னம்மா சண்டை போட்டாங்கன்னா நாங்கள் பிரித்து விட்டோமா இவங்களை? என்னம்மா நீ போகிற வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டிக்கிட்டு நான் போகிறேன் நான் போகிறேன்னு சீனு போடுற சீனு. என்னம்மா இங்கே வர்றா, இங்கே யார் முரளி, அவள் தேவையில்லன்ட்டான். எப்போ அவள் திரும்பி நான் என்ன நான் இருக்கும்போதே உங்கள் அண்ணன் அவனை கட்டி வைப்பியா கட்டி வைப்பியான்னு என்னையே அம்மா கேள்வி கேட்குறான். அழுட்டு நிறுத்தமாக பாட்டுக்கு நிற்கிற செவிட்டு பையன் அவனை. உங்கள் அப்பங்காரன் தாண்டா இருக்கு உன் புத்தியும் பொம்பளை முன்னாடியே சுட்டிக்கிட்டு இது என்னடா பொழப்பு?
இதுமாரிலாம் இருக்காடா தம்பி, நல்லா இருக்காது பட்டுக்க. என்னமோ வந்தவங்களை உட்கார வச்சு தண்ணி கொடுக்க துப்பு இல்லை, ஒரு சோறு தண்ணி போட தப்பு இல்லை. என்னமோ ஆத்தா அப்பனுக்கு சோட்டை கொடுத்துப்புட்டு கேட்டதுக்கு என்ன நொன்னான்னு வலிக்குடாட்டுக்கு இவனுக்கு வலி.
ஐயோ அம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. எட்டியே நான் என்னடி சொன்னேன் உனக்கு புரியுதா இல்லையா? ஒழுங்கா உள்ள போ, தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்காத. எங்க அம்மா உன் கூட வந்து வாழ போறாங்க, நான் தாண்டி வாழ போறேன். செவனு உள்ள போறியா என்ன அப்ப? பெரம்பெடுத்தனா பிச்சு போடும், பிச்சு பாத்துக்க. தேவையில்லாத வேலை காட்டிக்கிட்டு.
என்னடா அவ வெளில போற இருந்தவளே உள்ள போடின்ற? அப்போ நாங்கள் வெளில போகணுமா? ஏண்டா ஏட்டா அவ சினிக்கிக்கிட்டே போறா, நீ என்னன்னா எங்கள் ஆட்டால வந்து வாழ போறான்னு கேட்குற? என்னடா நடக்குதுங்க? முற்றிலுமா மாறிட்டியா? பொண்டாட்டி தாசனா? ஐயா ஐயா, இங்கே பாருட்டி அட்டி பங்கஜம், நான் புள்ள வளர்த்து லட்சண்ட பாத்தியா? ஐயோ எனக்கு துக்கம் தொண்டை அடைக்கிடுட்டி. இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே பார்க்கல. இனிமே உன் வரவு எனக்கு தேவையில்லடா. என்ன மாதிரி நான் சுக்கா பொண்டாட்டியை பேசி அனுப்பி விட்டுட்டு மாமனா மாமியாரை தூக்கி வெளில தோட்டத்து பக்கம் உட்கார வச்சு சோறு துண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு பெட்ட ஆட்டாக்காரிக்கு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொடுக்கல. கூட வந்தவளை எனக்கெல்லாம் கொடுக்க வேணாம், கூட வந்தவளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொடுக்கல. இனிமேலாம் என் பக்கம் கூட நீ வர முடியாது பாட்டுக்கா. என் மவன்கிட்ட சொல்லிட்டு தானே நான் செத்தாலும் சாவும், உன் வீட்டுக்கு நீ வந்து ஒரு கால் எடுத்து வைக்க மாட்டேன். எப்படியோ குடிச்ச வரப்போ குடிச்சு நாசமா போடா. நீ குடிக்கிறேன்னு ஊர் ஃபுல்லாக பேசுறாருன்னு சொல்லிவிட்டு தான் நான் வந்தது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. மாமனார் மாமியார்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு கூட்டோடு சேர்ந்து குடிக்கிறீங்க. கேட்டதுக்கு உம்மா சண்டை போட்டு அனுப்புறீங்க, ஒரு வாய் தண்ணி கொடுக்கல. வாங்க உக்காருங்க, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கல, வீட்டில் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்கல. இங்கே பாரா. இருக்கட்டும் இருக்கட்டும். என் மாமன்கிட்ட சொல்லி என் சாவு கூட ஒண்ணி வரக்கூடாடா. இனிமேல் உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை சொல்லிவிட்டேன். ஐயோ அக்கா, என்னக்கா நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிற? ஏக்கா என்னக்கா அப்படி பேசுகிற? இருக்கிறதுல இவன் தாக்கா கடைசியவன். இவன்கிட்ட போய் இப்படி கோச்சிக்கிட்டு வரியா தப்புக்கா? யாக்கா யாக்கா பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுகிற? ஐயோ ஐயோ யாக்கா சாவ போகிற, நீ வரக்கூடாதுன்றியா? ஐயோ எக்கா பாவம் காவ மனசு என்ன பாடுபடும். அவனே பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். நீ வர தேவையில்லாத வந்து பிரச்சனை பண்ணுற. நான் சொன்னேன் அப்போவே கேட்டுக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டு இருந்தான்னா நீ என்னமோ நல்ல புள்ளிவோ ஒன்றும் பண்ணாதவோ நல்லா இருக்கும் சொல்கிற பேச்ச கேட்கும், அவன் குடிக்க மாட்டான்னு வந்து காட்டலான்னு வந்திருக்கு. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பாரு உனக்கே அசிங்கமாக போகல. எக்க வாக்க போவோம் மேற்கொண்டு இங்கே நிற்க நிற்க நீ சண்டை தான் வாங்கிட்டு இருப்ப. மனோ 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 என்ன வார்த்தைக்கு என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாடா உன் பொண்டாட்டி. என்னமோ கோவத்தில் இருப்பா போல இருக்கு. ஏன்டா தம்பி முரளி, நீ எதுவும் அம்மா சொல்கிறதெல்லாம் கோவம் மனசுக்குள்ளே வச்சுக்காத. நீ வா, நாங்கள் போகிறோம், நீ பாரு. இங்கே அரட்டி நான் இம்ம நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னமோ அசால்ட்டா அதனால அம்மா சும்மா சொல்லுது, நீ எதுவும் மனசுக்குள்ள வச்சுக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஏட்டி நான் கவான் கவானுக்கு ஒரு நீ என்னமோ சும்மா சும்மா இருக்கிட்டு வர. என்னை பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி உனக்கு தெரியலட்டி. அவனை என்ன மாதிரி ஆராட்டி சீராட்டி எப்படி வளர்த்து தெரியுமா? அப்படியே பொண்டாட்டி பக்கம் தாவிக்கிட்டு என்ன மாதிரி என்ன அசிங்கப்பட்டுறான். ஏட்டி அவன் பொண்டாட்டியோட ஆத்தா அப்பனுக்கு மீன் கறி ஆக்கி போட்டு என்ன மாதிரி குடியோ கொடுத்தனமா இருக்கிறாங்க. நமக்கு டீ கடையில் கொடுக்குற இந்த டம்ளர் இருக்க கண்ணாடி டம்ளர் அதுக்கு கொடுக்குற மரியாதை கூட நமக்கு இல்லட்டி இந்த வீட்டில். ஏட்டி நீ என்னம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற அவங்ககிட்ட? இனிமேல் நான் தான் இன்னைக்கு சொல்கிறேன்னே, என் சுப்பு அவனை விட இனிமே மேலே ஒரு பங்கு பாசம் அதிகம் எனக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், அதனால தான் கேட்டானே புள்ளன்னுட்டு இந்த வீட்டை நான் போக்கெட்டு கொடுத்துருந்ததை கொடுத்து நீ அப்படின்னு சொல்லி அனுப்புனதுக்கு நல்லா எனக்கு ஆப்படிச்சிட்டாங்களா, நல்லா நாமம் போட்டு விட்டாங்க, பெரிய நாமமாக போட்டு விட்டுருக்குறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், வா. இனிமே எல்லாம் நான் உன் அண்ணன்கிட்ட சொல்லிடுவோம், போய் சொல்லிடுவோம். இனிமேல் என் செட்ட சாவுக்கு நீ திரும்பவே கூடாது. உன் முகரையை பார்த்து பேசக்கூட எனக்கு விருப்பம் இல்லை. பாரு, வாடி போவோம்.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க? அம்மா போகாதீங்கம்மா. ஏம்மா நான் சொல்றத கேளுமா. அவ ஏதோ லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா, அதை பத்தி பெருசா நீ எடுத்துக்காத. அம்மா வாமா. ஏமா
அட போட குறுக்கு பயப்பட்டமாவனா, உன்னெல்லாம் வச்சு நான் ஒன்றுமே பண்ண முடியாது பாரு. உன்னை பெற்றதுக்கு என் வயிற்றை கொண்டு வசம்பால் அடிச்சுக்கணும், பெரண்டையால தான் அடிச்சுக்கணும் என் வயிற்றை.
ஏம்மா ஏம்மா சொல்றத கேளுமா. ஏம்மா எது நீ நினச்சிக்காதம்மா, பெருசா எடுத்துக்காதம்மா. ஏம்மா வாமா வாமா. என்ன சொல்ல சொல்ல போயிட்டாங்க. எல்லாம் இவளால தான், இவளும் இவ குடும்பத்தால தான் உன் பிரச்சனையே இப்போ.
என்னங்க உங்கள் ஆத்தாக்காரி போயிட்டால இந்த மாதிரி வாயை வச்சுக்கிட்டு எதுக்கு இங்கே வரா? நான் பேதியில் போகிறதுக்கு என்ன மாதிரி பேச்சு பேசி எங்கள் அப்பா ஆத்தா அப்படி கஷ்டப்படுறாங்க. எப்படி வர திமிரும் ஆளு முகரையும்.
நீ பேசின பேச்சுல தான் என்ன செத்த சாவுக்கு கூட இனிமே வராதடான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, இனிமே என்னடி வேணும் உனக்கு?
ஆமாம், இதை நம்பிக்கிட்டு வர உட்காந்துக்கிறீங்களே. மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து இதை சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. என்னம்மா இன்னைக்கு புதுசாக சொல்கிற மாதிரி தானே? அவள் மாதம் மாதம் போய் சாவறதுக்கு நீங்கள் போயிட்டு என்ன போயிட்டு வந்துக்கிட்டா இருக்கிறீங்க? அது ஒரு பைத்தியமாட்டம் வந்து பேசிட்டு போகுது, நேரம் போகலன்னு வந்து சண்டை போட்டுக்கிட்டு போகுது பைத்தியமாட்டம். இது போய் பெருசாக எடுத்துக்கிட்டு செத்தாதான் சாவட்டும், நமக்கு பங்கும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு கம்முன்னு கிடப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சித்திரவதைப்படுத்துறதுக்கு சாவலாம். அக்கா என்னக்கா இப்படி பேசிட்டு வந்துட்டியா? பெத்த மாவங்கிட்ட ஏக்கா அவன் என்னக்கா பாவம் பண்ணா? அந்த மாடு தான் ஏதோ கொள்ளாங்களான்னு பேசிட்டு கிடந்தா, அழுக்கு போய் இப்படிப்பட்ட சாபலாம் கூட்டிட்டு வரியா அவனுக்கு? ம் ஏன்டா என்னக்கா? ம் ஏக்கா என்னம்மா செட்டு சாவுக்கு கூட வந்துட்டு பார்க்காத கொள்ளாருன்ட்டு வரிய? இல்லை நல்லா வரக்கு நீ பேசுறது, வயசுல பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு இப்படி பேசுறிய, உன் கோவத்துக்கு ஒரு எல்லை வேணாமாக்கா? இப்படிலாம் பேசலாமாக்கா? வீட்டில் தெரிஞ்சால் உன்னை என்னதான் சொல்லுவாங்களோ, எனக்கு ஒரே பயமாக இருக்குப்போ. ஏக்கா இந்த மாதிரி பண்ண? இத்தனை நேரத்தில் உன் மருமக உக்காரி உன் நடுமருமகளுக்கு போன போட்டு அத்தனையும் சொல்லி தீட்டு இருப்பா. ம் என்னக்கா இது? இங்கே பாருட்டு அங்கே நடந்த ரேடு நீனும் சொல்லிக்க வேணாம், நானும் சொல்லிக்க மாட்டோம். ஆமாம், போன மாதம் தான் போய் கேள்வி கேட்டான், சொரணம் இல்லை அந்த மாட்டுக்கு, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நானும். ம் நீ இன்னைக்கு வந்தாலும் உனக்கு தெரிஞ்சு போச்சு. மாதம் மாதம் இந்த கொள்ளலாம் நடக்குது. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமையிலே நான் போவேன் நானும். உம்மா மாதமும் எனக்கு உட்கார வச்சு அவள் தண்டி கொடுப்பா, சோறு போட்டு கொடுப்பா. இப்போ பாரு, இருக்க இருக்க வர வர மாமியார் கழுத போனா கழுத போல ஆனாங்கண்ண கதையா அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டாடி. ம் சரி, அவள் அப்பா ஆத்தாளுக்கு சோறு போடுறாள, நம்மளும் என்னடி சொல்லு, நான் புள்ள பக்கல 10 மாதம் சமண்டு என்னடி இப்படி இருக்கிறாவ? சரி இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வச்சுக்கிறேன் கச்சேரி, பக்கா கச்சேரி வச்சுக்கிறேன். அவளை வீட்டுக்கு வரட்டுங்க, அப்புறம் தானே இருக்கு. நீ எது இதெல்லாம் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காடா என்ன? ம் நமக்குள்ளே இருக்கட்டும். ம் மாதம் மாதம் நான் போய்கிட்டு இருக்கிறியா? இந்த பழப்புக்கெல்லாம் பேசாமல் நாண்டுக்கிட்டு சாவலாம் போ. நீ ஒரு ஆள்னு உன் கூட நான் வந்தேன் பாரு, எனக்கு தேவைதான் இது.